ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு, பொட்டுக்கடல எல்லாத்தையும் போட்டு தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதுக்கிடையில் சாதமும் ஃபஸ்ட்டே வச்சுட்டேன். நான் ஊற வச்சுருந்தேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு போட்டு எல்லாத்தையும் தாளிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்டார் அனீஸ், மராத்தி மொக்கு அது போடலை. அது இல்லாமல் மற்றதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அது கூடவே எடுத்து வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அது கூடவே போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து இன்றைக்கி நண்டு குழம்பு தான் வைக்கிறேன். இந்த நண்டு குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு நம்மளுக்கு கோல்டு பிடிக்காமல் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுறலாம். இதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டுட்டு குழம்புத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நம்ம அரை வேக்காடு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நண்டை போட்டுடலாம். இதில் இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டு போட்டுக்கலாம். இன்றைக்கி புளி போடுறேன். புளி போட பிடிக்கலன்னா தயிர் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி புளி போட்டு அதுவும் அதோட பச்சை வாசனை அதெல்லாம் போயிட்டு ஒரு அரை வேக்காடு வந்தோன்னே தான் நான் அன்றைக்கி நண்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை எடுத்து அது கூட போட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் அதை கொதிக்க வச்சு நண்டு குழம்பா ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ஊர் சைடு சாப்பிட்றப்ப நைட்டு தான் மோஸ்ட்லி நண்டு கொண்டு வருவாங்க. அதை வந்து குழம்பு வச்சுட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு மீதி இருந்தால் எடுத்து வச்சுருந்து, புளி போட்டதுனால அது ஒன்றும் ஆகாது அப்படிம்பாங்க. எடுத்து வச்சுருந்து அடுத்த நாள் வந்து பழையதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றது எங்கள் ஊர் சைடு பழக்கம். ஆனால் இங்கே அதெல்லாம் இல்லை, அது மாதிரிலாம் இல்லை. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இது தான். Thank you, thanks for வாட்சிங்.